Hello friends, நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். நாம இன்னைக்கு கண்ணன் பகவதி சேனலை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போறோம். அந்த சேனலுக்கு மதிப்பெண்ணும் வழங்க போறோம். உங்களுக்கு என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட், நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த சேனலை ரிவ்யூ பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். கண்ணன் பகவதி எப்படியாப்பட்ட சேனல்னா, சில சேனல்கள்லாம் ரிவ்யூ பண்ண கூட தகுதி இல்லாத சேனல்கள் என்று ஒரு லிஸ்ட் வச்சிருந்தேன். அந்த லிஸ்ட்ல தான் இவங்களையும் வச்சிருந்தேன். ஆனா இவங்க போடுற வீடியோ எல்லாம் ரொம்ப கமர்ஷியலா வியாபார நோக்கத்தோட பதிவிடுறதுனால தான் இவங்க சேனலை நான் ரிவ்யூ பண்றேன். இந்த சேனலை பத்தி சுருக்கமா சொல்லணும்னா, இது ஒரு விளம்பர சேனல், ப்ராடக்ட ப்ரொமோஷன் பண்ற சேனல், குடும்ப கொண்டாட்டங்களை வீடியோவை பதிவிடுற சேனல், மொத்தத்துல எதற்கும் பயனில்லாத வீடியோவை பதிவிடுற சேனல் இது. முகத்துக்கு நிறைய மேக்கப் போட்டுக்குவாங்க, ஃபேக்கா தான் சிரிப்பாங்க, ஃபேக்கா தான் நடந்துக்குவாங்க. இவங்க பதிவிடுற வீடியோக்களும் யதார்த்தத்தை மீறிய வீடியோக்கள் தான் நிறைய இருக்கும். ஒரு ப்ராடக்ட் இல்ல, ஒரே மாதிரி இருக்கிற ஓராயிரம் ப்ராடக்டை ப்ரோமோட் பண்ணுவாங்க. அந்த ப்ராடக்ட் மத்தவங்களுக்கு பயனுள்ளதா இருக்குமா, உங்க ஸ்கின்னுக்கு சூட் ஆகுமா, அந்த ப்ராடக்டோட சைடு எஃபெக்ட்ஸ் பத்திலாம் கவலைப்பட மாட்டாங்க. ஒரு ஏஜென்ட்டாக மாறிதான் அவங்க ப்ராடக்டை வித்து தீத்துருவாங்க. அதே மாதிரி ப்ராடக்டை விற்கிறதுக்காக அவங்க குடும்பமே சேர்ந்து ஒரு டிராமா பண்ணி தான் அந்த ப்ராடக்டை விற்பாங்க. இப்படி நம்மளை ஏமாளி ஆக்கி தான் அவங்க வளர்ந்துகிட்டு இருக்காங்க. காரணம் நம்முடைய இயலாமையும் நம்முடைய அறியாமையும் தான். மொத்தத்துல இந்த சேனலை பத்தி சொல்லணும்னா, நீ புடுங்குற ஆணி எல்லாம் தேவையில்லாத ஆணிதான் என்ற மாதிரி அவங்க போடுற எல்லா வீடியோக்களும் தேவையில்லாத வீடியோக்களா தான் இருக்கும். ஏன் இவங்க அடிக்கடி குடும்ப ஃபங்க்ஷன் வீடியோவை அதிகம் பதிவிடுறாங்கன்னா, ஏன்னா அதுலதான் ஒரு மாதிரி சிம்பத்தியை கிரியேட் பண்ண முடியும், சென்டிமெண்டலா மத்தவங்களை தாக்க முடியும். அவங்கள ரொம்ப ஹை கிளாஸ் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிக்குவாங்க. ஆனா பண்றதெல்லாம் பார்த்தா ரொம்ப சில்லறத்தனமா லோக்கலா தான் இருக்கும். அதே மாதிரி ரீசெண்டா அவர் பொண்ணோட பியூபர்ட்டி ஃபங்க்ஷன் வீடியோவை ரெண்டு பாகமா வெளியிட்டிருப்பாரு. அந்த மாதிரியான வீடியோக்களை வெளியிடுவதற்கு என்ன தேவையும் அவசியம் தான் எனக்கு புரியல. ஏன்னா அது ஒரு பிரைவேட் ஃபங்க்ஷன். அதே மாதிரி அவங்க பொண்ணு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றது, அவங்க மனைவி ஹாஸ்பிட்டல் போறது, கடைக்கு போறது, திருவிழாக்கு போறது, கோயிலுக்கு போறது, ஊர் சுத்துறதுன்னு அவங்க குடும்பத்தை பத்தி ஒண்ணு விடாம வீடியோவா பதிவிட்டுருவாங்க. இப்படிதான் இமோஷனலா ஆக்ட் பண்றது, சென்டிமெண்டலா பேசுறது, ஃபேக்கா நடந்து கொள்வது என்று இந்த சேனல் ஒரு டிராமா ஃபேமிலி சேனல் தான்.
இவங்க ஏன் அதிக ப்ராடக்ட் ப்ரொமோஷன்ஸ் வீடியோஸ் போடுறாங்கன்னா, அந்த ப்ராடக்டை விற்கிறது மூலமாகவும் அந்த ப்ராடக்டை விளம்பரப்படுத்துவது மூலமாகவும் அவங்களுக்கு நிறைய பணம் வரும். அது மட்டும் இல்லாமல் கமிஷன் பேசிஸ்ல தான் இது மாதிரி ப்ராடக்டை விற்கிறாங்க. அவங்க விற்கிற பொருட்கள் எல்லாம் உரிய அங்கீகாரம் பெற்றிருக்கா, யூஸ் பண்றதுக்கு சேஃபானதா என்பது பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாம தான் இவங்க எல்லா ப்ராடக்ட்டும் வித்துருவாங்க. அதே மாதிரி அவங்க விற்கிற ப்ராடக்ட் எல்லாம் இவங்க யூஸ் பண்ற மாதிரியும் அது நல்லா இருக்கிற மாதிரியும் நானே யூஸ் பண்றேன் நீங்க வாங்குங்க என்ற கணக்குல தான் ப்ராடக்டை விற்பாங்க. காசு கொடுத்தா எந்த ப்ராடக்ட் வேணாலும் ப்ரமோட் பண்ணுவாங்க. டிவியில வர விளம்பரத்தை மிஞ்சுற அளவுக்கு தான் இவங்களுடைய ப்ராடக்ட் ப்ரமோஷன் இருக்கும் அவங்க சேனல்ல. அதே மாதிரி கடைங்களுக்கெல்லாம் போய் கடையும் ப்ரமோட் பண்ணுவாங்க. இது மாதிரி அவங்களுக்கு லாபம் எந்தெந்த விதத்துல வருமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அதற்கு நம்மளை பயன்படுத்திக்குவாங்க. நாமெல்லாம் நினைப்போம் நம்ம மேல உள்ள அக்கறையினாலதான் இவங்க ப்ராடக்ட் எல்லாம் சஜஸ்ட் பண்றாங்க என்று. கண்டிப்பா இல்ல. அவங்க விற்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் அவங்களுக்கு காசு. எனவே நாம தான் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். கண்ணன் பகவதி சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் மார்க் கண்ணன் பகவதி சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் சஜஷன் என்னன்னா, உங்களுடைய பகட்டு வாழ்க்கைக்காக அப்பாவி மக்களை பலிகடாக்காதீங்க. ப்ராடக்ட் ப்ரோமோட் பண்ணலாம், ஆனா கண்ட கண்ட பொருட்கள்லாம் ப்ரோமோட் பண்ணாதீங்க. அந்த பொருளை நான் யூஸ் பண்றேன், நீங்களும் யூஸ் பண்ணுங்க, வாங்குங்க என்று மத்தவங்களை வற்புறுத்தாதீங்க. அதே மாதிரி உங்க குடும்ப கொண்டாட்ட வீடியோக்கள் வேண்டாம். முக்கியமாக குழந்தைகளை காட்டி வீடியோ பதிவிடாதீங்க. பள்ளிக்கு செல்ற குழந்தைகளை படிக்க விடுங்க, அவங்கள வீடியோக்குள்ள இழுக்காதீங்க. அதன் மூலம் ஒரு சிம்பத்தி தேடாதீங்க. உங்களை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களை வச்சு நீங்க ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ஃபேக்கா பேசுறத நிப்பாட்டுங்க, ஃபேக்கா சிரிக்கிறத நிப்பாட்டுங்க. உங்க குடும்பத்தை காட்டி அனுதாபம் தேடாதீங்க. ஒரு ப்ராடக்டை விற்கிறதுக்காக ரொம்ப அக்கறை எடுத்து அதை நாடகமாக்கி அதை விளம்பரப்படுத்துறீங்க. அதே மாதிரி கொஞ்ச நாள் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உங்க வீவர்ஸ் மேல அக்கறைப்படுங்க. உங்க லாபத்திற்காக அவங்கள பயன்படுத்தாதீங்க. நீங்க போடுற மேக்கப் போலவே நீங்க ஃபேக்கான உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ரியாலிட்டிக்குள்ள வாங்க, எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க. முடிஞ்சா அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. நீங்க பண்றது எல்லாம் ரொம்ப செல்ஃபிஷா தான் இருக்கு. அதனால பாக்குறவங்கள கொஞ்சம் நினைச்சு பாருங்க. கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லான வீடியோ போடுவதற்கு ட்ரை பண்ணுங்க.
பார்க்கிற வியூவர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்களெல்லாம் திருத்த முடியாது. இவங்க இது மாதிரி பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவர்களுக்கு இதன் மூலம் நிறைய பணம் வருது, லாபம் ஈட்டுறாங்க. நம்மளை எந்தெந்த விதத்துல பயன்படுத்தலாம் என்ற வித்தைய நல்லா கத்து வச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் ஃபேமிலி டிராமால கை தேர்ந்தவங்க. எனவே நாம தான் வெளிப்பா இருக்கணும். நீங்க எப்படி வேணுமே வாழுங்க, உங்களுடைய பர்சனல் லைஃப் எல்லாம் வீடியோவாக்காதீங்க. அது மத்தவருடைய வாழ்க்கை முறைய ரொம்ப பாதிக்கும், அவருடைய இயலாமையும் கேள்விக்குறியாக்கும். எனவே பார்க்கிற நாம பொறுப்பா இருப்போம். எந்த மாதிரியான வீடியோக்கள் பார்க்கணும் பார்க்க வேணாம் என்று யோசிப்போம். இந்த மாதிரியான யூடியூபர்ஸை சப்போர்ட் பண்றதை நிப்பாட்டுவோம். ஏன்னா நாம என்கரேஜ் பண்றதுனாலதான் இவங்க இது மாதிரியான வீடியோக்களை அடிக்கடி பதிவிடுறாங்க. அட்லீஸ்ட் நாம பொறுப்பா இருப்போம், சமூக பொறுப்போடு நடந்து கொள்வோம். இது மாதிரி சமூக பொறுப்பற்ற யூடியூபர்களிலிருந்து நாம விலகியே இருப்போம்.
இந்த வீடியோ வந்து முழுசா பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தேவைக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கிறானுங்க. சுயநலமான உலகங்கிறது சரியா இருக்குது.
பட்டு கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி, பொல்லாத பூமி.